மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருக்குமே இந்த ஹியூமிக் ஆசிட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதுங்க. பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இந்த ஹியூமிக் ஆசிடை அஞ்சு எம்எல் ரெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்து பாருங்க. அதோட வளர்ச்சி அதிவேகமாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா நல்ல மொட்டு வச்சு நிறைய பூக்களும் பூக்கும், காய்கறிகளும் நமக்கு கிடைக்கும். ஹியூமிக் ஆசிட் வந்து இயற்கையானதா இல்லைனா கெமிக்கலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இயற்கையானது தாங்க. ஹியூமிக் ஆசிட் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம பிளான்ட்ஸ், அனிமல்ஸ் இதில் இருந்து கிடைக்கக்கூடிய டீகம்போஸ் ஆகும்போது கிடைக்கக்கூடிய ஒரு திரவம் தாங்க இந்த ஹியூமிக் ஆசிட். இது வந்து இயற்கையானது. மண்ணில் உள்ள சத்துக்களை செடிகள் உறிஞ்சிக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவி பண்ணுது. அதனால தாங்க சீக்கிரமாக க்ரோத் வந்து வருது. நிறைய புது தளிர்கள் வந்து மொட்டு வைக்கும். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ரோஜா செடியை உடனே நீங்கள் நட்டு வைக்காமல் இந்த ஹியூமிக் ஆசிட்டில் முங்குற அளவுக்கு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் நட்டு வச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே நிறைய தளிர்கள் வந்து நல்லாவே வளருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு கட்டிங்ஸ் வந்து ரோஜா கட்டிங்ஸ் நட்டு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஹியூமிக் ஆசிட் கலந்த தண்ணியை விட்டுட்டு வாங்க. பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை நல்லாவே வளர்ந்து வருங்க, வேர் பிடிச்சி வளரும். ரோஜா செடிகளுக்கான உரங்கள் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கீழே அதோட லிங்க் இருக்குது, நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.